பவித்ரம் என்று சொல்லப்படக்கூடிய மோதிரம் மூன்று முடித்து, ஐந்து முடித்து, ஏழு முடித்து என்று போடுகின்றோம். இதை பற்றிய ஒரு விளக்கம். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, எல்லோரும் பவித்திரம் போடுவது கிடையாது. உண்மையிலே பௌத்திரம் என்பது ஒரு அருமையான விஷயம். அந்த பௌத்திரம் போடுபவர்கள் தன் தாய் தகப்பனை நினைத்து, தனக்கு தாய் இல்லை என்றால் ஒரு பௌத்திரமும், தகப்பனும் தாயும் இல்லை என்றால் ஒரு பௌத்திரமும், தகப்பன் மட்டும் இல்லை என்றால் ஒரு பௌத்திரமும் போடுவார்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த பௌத்திரம் போட்ட பின்னால் எல்லோரும் நன்றாக இருக்கின்றார்களா? பவித்திரம் போட்டதால் தாய் தகப்பனுடைய பிதிர் தோஷம் நீங்கி விடுகிறதா? அமாவாசை அன்று திதி கொடுத்தால் மட்டும் சரியாகி விடுகின்றதா என்று யோசித்து பாருங்கள். உண்மையிலே அமாவாசைக்கு திதி கொடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த பவித்திரம் போட்டிருந்தாலும் சரி, சில நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன? மழை ஜலம் கழிக்க போகும்போது அந்த பவித்திரத்தை கழட்டி வைத்து விட்டு போக வேண்டும். அதேபோல் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இரவு நேரங்களில் போடக்கூடாது. தவறுகள் நடக்கும்போது அதை எடுத்து விட வேண்டும். இப்படியெல்லாம் தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அது எங்கே சென்று பாதிக்கிறது? அது யாரை பாதிக்கிறது? நம் குழந்தைகளை பாதிக்கிறது. அந்த குழந்தைகள் தாய் தகப்பனை மதிப்பதும் இல்லை, தாய் தகப்பனை பற்றி சிந்திப்பதும் இல்லை. அப்படி குழந்தைகள் சொன்னபடி கேட்காமல் நிறைய இடங்களில் இருக்கும்போது இதை நான் அனுபவபூர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன செய்தி. நந்தி பகவான் ஒருவனே இன்றும் நான்கு யுகங்களிலும் கலியுகம் பிறந்தும் ஒரு காலை மடக்காமல் ஒரு காலை நீட்டி வைத்துவிட்டு மூன்று கால்களை மடக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கின்ற நந்தி பகவான் ஒருவனே இதற்கு தீர்ப்பு சொல்ல முடியும். ஏனென்றால் அது தீர்ப்பு என்பது லேசான விஷயம் அல்ல. அந்த தீர்ப்பு நந்திக்கு எப்பொழுது நெய் தீபம் ஏற்றி நந்தியாவட்டை பூவால் மாலை சாற்றுகின்றீர்களோ, அதுவும் பிரதோஷ வேளையில் சாற்றுகின்றீர்களோ, அப்பொழுது கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கும், தாய் தகப்பனுக்கு அடங்கி நடக்கும், நன்றாக படிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.